அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து கூட்டு விளைவுகள் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஆறாம் பாவ முனையின் உப அதிபதியும் பனிரெண்டாம் பாவ முனையின் உப அதிபதியும் ஒன்றாக இருந்தால் எப்படி அது வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஆறாம் பாவம்ங்கிறது வேலை, நோய், எதிரி, கடன், வெற்றி இதெல்லாம் சொல்லலாம். அது வந்து ஒரு கர்ம திரிகோண பாவம். ஆறாம் பாவங்கிறது அது கர்ம கர்ம திரிகோண பாவத்தினுடைய ஒரு முக்கியமான பாவம். பனிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது என்னென்னா ரகசியம், மறைதல், மறைந்திருந்தல், மறை நம்ம மறைந்து வாழ்தல், அதே மாதிரி என்ன சொல்கிற செயல்படாத தன்மை, கௌரவம் இழத்தல், எல்லாருக்கும் முன்னாடி தெரிகிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண முடியாமல் இருக்கிறது, சொல்ல முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் பன்னிரெண்டு. நம்ம வெளிக்காட்டிக்க முடியாமல் இருக்கிறதெல்லாம் பன்னெண்டு. இப்படி இந்த ரெண்டு பாவங்களும் இணைந்து வரும்போது எப்படி அது செயல்படும்னு பார்க்கலாம். பொதுவாக ஆறாம் பாவமான இந்த வேலை பாவத்திற்கும் லக்னத்தின் செயல்படாத தன்மை அல்லது ரகசியம் போன்ற காரகங்களுக்கு காரணமான பனிரெண்டாம் பாவத்திற்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்தால் வேலையில் வந்து நம்ம ரகசியம் காக்க வேண்டியதாக இருக்கும். மற்றும் இழப்பு என்ற பனிரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்வதால் உள்நாட்டில் வேலையை விட்டு தலைமறைவாக உள்ள இடத்தில், அதாவது வெளி மாநிலங்களிலும் பணி அமையலாம். இவருக்கு ரகசிய துறையில் வேலை கிடைக்கலாம் அல்லது வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கி குடி உரிமை பெறும் வேலையிலும் தொடர்பு ஏற்படலாம். வேலையும் அதில் அங்கே வந்து வேலை கிடைக்கலாம். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேலை செய்யும்போது நிறைய ரகசியங்களை பாதுகாக்கும் நிலையிலும் அவங்க வந்து வேலை அமையலாம். உதாரணமாக ரகசியத்துறை, பாதுகாப்புத்துறை, அமலாக்கத்துறை, வரி ஏய்ப்புத்துறை, இந்த மாதிரி வேலைகளும் அவங்களுக்கு கிடைக்கலாம் உள்நாட்டில் இருக்கும்போது. இந்த மாதிரி துறைகளை கிடைக்கும்போது அந்த பாவ பாவங்கள் வந்து செவ்வாய், சூரியன் இந்த மாதிரி ஒரு பிளானட்டோட கனெக்டிவிட்டிலேயே அவங்களுக்கு ரெண்டாறு பத்து தொடர்புகளாக தான் இந்த மாதிரி ஒரு வேலைகளும் அமையலாம். ஆறு பன்னிரெண்டுங்கும் போது என்ன அர்த்தம்னா ரெண்டுமே இரட்டைப்படை பாவங்கள். அப்போ பொதுவாக ஆறாம் பாவம் வந்து வலிமை அடையுதுன்னு அர்த்தம். ஆனால் வலிமை அடைந்து அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் பாவத்தினுடைய பவர் அதிகமாகலை, அது பன்னிரெண்டாம் பாவத்தினுடன் சேர்றதுனால ஆறாம் பாவத்திற்கு பிரச்சனை கொடுக்குற வலிமையாக அது மாறுது. அது உங்களுக்கு புரியணும். ஆறாம் பாவம் ரொம்ப கடுமையான வேலைகளை, பணிச்சுமைகளை, கஷ்டங்களை, பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய மாதிரி அது ஆறாம் பாவமாக ஆகும். அது எப்படி ஆறும் எட்டும் சேர்ந்தா எப்படி ஆகும்? ஆறு வந்து பரிணாம பாவங்களை தொடர்பு கொண்டா கூட அது ஜாதகருக்கு ஒரு ஸ்ட்ரெயினை கொடுக்குற மாதிரி ஒரு பிரச்சனைகளை தான் கொடுக்கும். நிறைய குழப்பங்கள் இருக்கும். எவ்வளோ அதிகப்படியாக உழைச்சா கூட நமக்கு ஒரு உயர்வு கிடைக்காது. அதே மாதிரி ஆறு பன்னிரெண்டுங்கும் போதும் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வேலைக்கான உழைப்பு வந்து விரயமாகுது அப்படின்ற நம்ம வச்சுக்கலாம். அது வலிமை அடையுதுன்னா ரெண்டுமே ஒரு ஷேர் பண்ணிக்கும். ஆறு பன்னிரெண்டுங்கிறது ஒரு சம சப்தம பாவம். பன்னிரெண்டினுடைய தன்மைகள் ஆறுக்கும் ஆறினுடைய தன்மைகள் பன்னிரெண்டுக்கும் வந்து ஷேர் ஆகிடும்.
பொதுவாக இந்த உள்நாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு என்னென்ன ஆகும்னா, வேலையில் எப்போதுமே பிரச்சனை, அடிக்கடி கௌரவ இழப்பு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். கௌரவம்னா என்ன அர்த்தம்? லக்னம். அதனுடைய பன்னிரெண்டாம், இப்போ லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவங்கிறது கௌரவம் இழப்புன்னு அர்த்தம் இல்லையா? லக்னங்கிறது கௌரவம்னு சொல்லும்போது நீங்கள் அதை வந்து நம்ம ஆப்போசிட்டாக பன்னிரெண்டாம் பாவம் செயல்படுதுன்னு எடுத்துக்கணும். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஆறு பன்னிரெண்டு செயல்படுறவங்களுக்கு இருக்கும். ஆறாம் பாவம் நோய் அப்படிங்கிற காரகம் இருக்கிறதுனால அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல வாய்ப்பு உண்டு. அடிக்கடி லீவும் போடுவாங்க. அதே மாதிரி இந்த ஆறு பன்னிரெண்டு இருக்கிறவங்க சனி சப்ளாடாக வரும்போது என்ன ஆகும்னா நைட் ஷிஃப்டே வேலை பார்ப்பாங்க. ஏன்னா பகலில் முக்கியமாக ஆறு பன்னிரெண்டு இருக்கவங்களுக்கு வேலை அல்லது வேலை பளு இந்த மாதிரி காரணமாக உள்நாட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நைட் டே மாறி நைட்டில் அல்லது நம்ம தூக்கம் போகிற மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வேலை இருக்கும். அதனால தான் அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னா அந்த டைமே மாறிடும்ல, அந்த மாதிரி அமைஞ்சிரும். அதே மாதிரி ஆறுங்கிறது உணவு அப்படிங்கிறது வயிறுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் உணவு பழக்க வழக்கங்களால் அடிக்கடி உடலில் வயிற்றில் இதெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம அடிக்கடி பன்னெண்டுங்கிறது மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெறுதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு மருத்துவமனை செல்ல அடிக்கடி நேரிடும் மாதிரி ஒரு விஷயம் நடந்துடும் இருக்கும். இந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம், அதாவது இந்த ஆறு பன்னிரெண்டு பாவமுனைகளுக்கு உபநட்சத்திரமாக வந்த கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக தொடர்பு கொண்ட பாவங்கள் ஐந்து ஒன்பது எனில், அதாவது ஐந்து ஒன்பது இருந்தால் வேலை வாய்ப்புகளே இல்லாமல் போகும். அதே மாதிரி இந்த ஆறு பன்னிரெண்டுக்கு எதிரான சமசப்தமங்களான ஐந்து பதினொன்று இருந்தாலுமே பெருசாக வேலையில் வந்து ஒரு வலிமை இருக்காது. வேலை இல்லாமலும் நிறைய பேருக்கு அது போகிறத பார்க்குறோம். அதிகமாக சும்மா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏதாவது கமிஷன் ரீதியில் தான் அவங்க வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதே சமயங்களில் இந்த தொடர்புகள் லக்னத்துக்கு பாதிப்பை தரக்கூடிய எட்டு பன்னிரெண்டா பாவங்களாக இருக்கும்போது இந்த ஆறு பனிரெண்டு பாவங்கள் இன்னும் அதிகமாக வலிமையடைந்து நோய் ஸ்தானங்கள் அதிகமாகும், வேலை வந்து பிரச்சனைகளாகும், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும், கடின உழைப்புகள் இருந்தும் அவங்களுக்கு வெகுமதிகள் கிடைக்காது, அடிமட்ட வேலைகள் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ அவங்க வந்து உணவு பழக்கங்கள்லாம் ரொம்ப தவறாக இருக்கும், குடிப்பழக்கங்களுக்கு ஆளாவது, நான் ரோட்லலாம் விழுந்து கிடப்பாங்க பார்த்தியா, கௌரவம் இழந்து அங்கங்கே படுத்துட்டு உளறிட்டு கிடக்கிற இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ வயிறும் பிரச்சனைகளாகும், வேலையிலையும் அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகளாக அவங்களுக்கு வேலை கௌரவ குறைச்சல் ஏற்பட்டு வேலையை வந்து விட்டு நீக்கிற நிலைமைக்கும் வருவாங்க. ஸோ உடல்நிலையும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்புக்கு ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவமனையில் தங்கி உறுப்பு மாற்றம், உறுப்பு செயலிழப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளும் அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆறு பன்னிரெண்டு அப்படிங்கிறது நிறைய வந்து ஒரு அவங்க ஹெல்த்துக்கே ஒரு பிரச்சனைகளை, நோய் தன்மையை அதிகப்படுத்தும் நிலையும் அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாம் கூட்டு விளைவுகளை நம்ம வித்தியாசமாக நம்ம அணுகணும், அந்த பாவங்களை சார்ந்து நம்ம அணுகணும், கிரகங்களையும் சார்ந்து நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து இந்த கருத்துக்களை நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் எழுதுங்க. உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்காவது இருந்துச்சு இல்லை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக எழுதுங்க. இதை படிக்கணும், டீப்பாக படிக்கணுன்னா மூன்று மாதம் நான் வந்து கம்ப்ளீட்டாக கேபி சிஸ்டத்தில் சிஸ்டமேட்டிக்காக ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறேன். கண்டிப்பாக வந்து சேரலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு சுய ஜாதகங்களை பார்க்கணுன்னாலும் என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.